இப்பேற்பட்ட இன்னும் ஸ்ரீ அருள்மிகு பிரசன்ன வெங்கடேச பெருமாள் இல்லையா, தெய்வத்தினுடைய ஆலயத்தின் கும்பாபிஷேகம் முடித்து மண்டலாபிஷேகம் நடந்து கொண்டிருக்கிறது.
ஆ ஆ ஆ ஆமா ஆமா சாமி, ஆ ஆ ஆ முதல் நாளுங்க.
முதல் நாள், அதுவும் புரட்டாசி மாதத்தில் முதல் வார சனிக்கிழமை, முதல் கிழமை சனிக்கிழமை, இப்படியெல்லாம் பொருந்தி வரணும்.
ஆமா, நாற்பத்தி எட்டு நாள் மண்டல பூஜை. ஆஹா, சனிக்கிழமையாங்க. ஆ சனிக்கிழமைங்க. எடுத்து வச்சிருந்தாலும் கொடுத்து வச்சிருக்கணுமா அவன்.
ஆமா, அப்படி இன்றைக்கு பெருத்த சபையை கூட்டி இப்பேற்பட்ட சபையில் நாம் நடத்தக்கூடிய Nadagam இன்னும்
ஆமா சாமி. ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
விஷ்ணு புராணம்.
விஷ்ணு புராணம்.
ஆமா, விஷ்ணு புராணத்தில் ஒரு கதையாக விளங்கி வரக்கூடிய இன்னும் மக்கள் எல்லாம் வழிபடுகிறோமே, தலை சிறந்த திருவிழாக்கள் இரண்டு.
ஆ ஆ ஆஹா ஆ எது எது சாமி?
ஒன்று தைப்பொங்கல், இன்னொன்று ஐப்பசி மாதத்தில் கொண்டாடக்கூடிய தீபாவளி இல்லையா?
ஆ தீபா தீபாவளி. ஆமாம் ஆமாம் சாமி.
அந்த தீபாவளி ஏன் பிறந்தது, எப்படி பிறந்தது, எதனால் தீபாவளியை நாம் கொண்டாடுகிறோம்?
ஆ ஆ ஆ கொண்டாடுகிறோம்.
ராமராஜன் ஐயா அவர்கள் அன்பளிப்பாக அவரிடமிருந்து இருபது ரூபாய் வாரி வழங்கியிருக்கின்றார் இல்லையா?
ஆ ஆ ஆமாம் சாமி.
இருபது ரூபாய் கொடுக்க மருகானைக்கு ஆயிரமாக வளர்ந்து அவர் குடும்பமும் நலமோடு வாழணும்.
ஆ
ஆனால் ஆனா காவலா
பேர் சாமி, பேருக்கா? ஆ தரன் பேர் சொல்லுங்க.
பேர் என்ன வைக்கல, அது மேலதான் வைக்கணும்.
ஏன்னா தாய் மகாலட்சுமி, அன்னலட்சுமி, அமிர்தலட்சுமி, பாகியலட்சுமி, வருண் அண்ணவர்களும் மனிஷா அண்ணவர்களும் இந்த கோமாளிக்காக அவருடைய சொத்திலிருந்து ஐநூறு ரூபாய் வாரி வழங்கியிருக்கிறார்.
தம்பி தம்பி
கோவிந்தா கோவிந்தா.
அவங்க அப்படி இந்த முகரிக்கு அப்படி கொடுத்த மாதிரி தெரியலையப்பா.
பத்து மணிலிருந்து சண்டை தான் வர இருந்தாலும் பத்து ரூபா கொடுக்க மாட்டேங்கிறான் சார்.
கொடுப்பாங்க, நீ வேற முகரை கொண்டு வா, நிச்சயம் உனக்கு கிடைக்கும்.
ஆ அப்ப நான் இதுக்காக முறையே மாற்ற முடியும் சாமி. வருண் மனிஷா.
ஆனால் வருண் வனிஷா என்று சொல்லக்கூடிய பெருபடிக்காக அருமை சகோதரர் அவர்கள் ஐம்பது ரூபாய் இல்லைன்னு சொல்லாம வாரி வழங்கியிருக்கின்றார்.
ஆ ஐம்பது ரூபாய். ஆ ஆமா சாமி.
என்ன எண்ணமெல்லாம் ஈடேறி அவர் குடும்பமும் நலம் பெற்று வளம் பெற்று வாழ வேண்டும் ராமோஜெயம்.
ஆ ஆ ராமோசயம் சுவாமி.
ஆனால் தீபாவளி பண்டிகை எப்படி பிறந்தது, எதனால் பிறந்தது, யாரால் அந்த பண்டிகையை நாம் விடாமல் படிக்கு கடனுடன் வாங்கியாவது தீபாவளிக்கு?
ஆ ஆ ஆ கொண்டாடி வருகிறோம். ஆ ஆ எண்ணெய் தேய்ச்சி.
ஆமா, ஏன் தலைக்கு எண்ணெய் தேய்த்து குளிக்கிறோம், பட்டாசுகள் ஏன் வெடிக்கிறோம், வீடு வாசலெல்லாம் ஏன் சுத்தம் செய்கிறோம், புத்தாடை ஏன் அணிகிறோம், ஏன் விழா பலகாரம் எல்லாம் ஏன் செய்கிறோம், என்ன காரணம் என்பதெல்லாம் இந்த Nadagam முடியும் வரையும் இருந்து பார்த்தால் அதன் விளக்கம் தெரியும்.
ஆ ஆ புத்தாடை. ஆ ஆ பலகாரம். ஆ ஆ ஆஹா ஆஹா அதெல்லாம் இந்த நேரத்தில் தான் வருது சாமி.
உம் அப்படி இருந்தாலும் நான் யார் சொல்லட்டுமா?
ஆஹா ஆ ஆ சொல்லுங்க சாமி.
கண்ணன். நான்
சொல்லு.
ஆழ்வார் நானு பச்சை நிறமேனி மாயா Comali அவர் கூப்பிடுறாரு பாரு. ஐயோ பாரளந்த மாயக்கண்ணன் எந்த கோலமாரே. ஆக நந்த கோபால கண்ணன்.
ஐயாவாகிய இன்னும் ரங்கசாமி ஐயா அவர்கள் இந்த பெருமாளுக்காக காணிக்கையாக அவருடைய சொத்திலே இருந்து ரூபாய் ஐம்பது ரூபாய் வாரி வழங்கியிருக்காங்க.
உண்மைதான். ஆனால் அன்பளிப்பு கொடுப்பதோ மக்கள், வாடுவதோ உன்னுடைய முகம்.
ஆமா சாமி. மக்கள்
ஏன்
சாமி பத்து மணி இருந்தாரு தாயே அம்மா சாமி அடவா நூறு நூத்தி ஐம்பது ஒரு கட்டிங் ஆகி போச்சு அப்போ.
பானு பாலு என்று சொல்லக்கூடிய பெயர்பலிக்காக அருமை தாய் அவர்கள் அன்பளிப்பாக இல்லைன்னு சொல்லாம இருபது ரூபாய்.
ஆமாம் சாமி.
அதுபோல அன்பளிப்பு கொடுத்த அத்தனை பேருடைய குடும்பத்திலும் துன்பங்கள் விலகி இன்பங்களாக தங்கி நலம் பெற்று வளம் பெற்று வாழ வேண்டும் ராமோ ஜெயம்.
ஆ ஆ ஆமாம். ஆ வாழ்க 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 வாழ்க.
ஆனால் ஒன்று,
எப்படி சாமி?
யுகமோ நான்கு, கிரேதா திரேதா துவாபரி களி.
என்னென்ன ஆ ஆ எப்படி சாமி?
சொல்லு, கிரேதா திரேதா துவாபரி களி.
ஆ கிளியுதா தெரியுதா துபாவேரி களி. அது மாதிரி எல்லாம் எங்க வாத்தியார் எனக்கு கத்து கொடுக்கல சாமி.
அப்படியா?
ஆமாம் சாமி.
ஆனால் அருகில் வர வேண்டாம்.
ஆ ஆ ஏன் சாமி?
அச்சம்
ஆ ஏ அச்சுங்களா?
அச்சம்.
என்னை கண்டு பயமா சாமி? என் முகத்தை பார்த்தா குழந்தை கூட சிரிக்கு சாமி. ஆ அப்படி நீங்க அச்சம் பயம்னு சொல்றீங்களே ஏன் சாமி?
என்ன சொல்ற?
சிரித்த முகத்தோட பாருங்க இருபத்தி நாலு மணி நேரம்.
ஆனால் கிரேதா திரேதா துவாபரி கலியுகம் என்று சொல்லக்கூடிய நான்கு யுகத்தில் உயிரினங்களை படைத்து காத்து அழிக்கக்கூடிய தெய்வங்கள் மும்மூர்த்தி தெய்வங்கள் மூன்று பேர், சிவன், விஷ்ணு, பிரம்மா.
ஆ ஆ ஆ யார் யார்? ஆ ஆ ஆ
உலகத்தை படைப்பது எறும்பு முதல் யானை வரை எண்பத்தி நான்கு லட்சம் ஜீவதங்களையும் படைக்கின்றவர்.
ஆமாம். ஆ
மரம், செடி, கொடி, புல், பூண்டு, எறும்பு முதல் யானை வரை அத்தனை ஜீவராசிகளையும் படைப்பது என் மகன் பிரம்மனுக்கு படைக்கும் தொழில்.
ஆமாம். ஆ ஆ ஆ படிக்கும் தொழில்.
சண்முகம் படி.
பிரம்மனால் படைக்கப்பட்ட உயிரினங்களுக்கு படி அளப்பது அந்த ஒன்னானப்பட்ட முக்கன் படுத்த பரமக்கடவுளுக்கு அன்னவருக்கு தொழில்.
ஆ ஆ ஆ படி அளக்க வேலை.
ஆமா, பிரம்மனால் படைக்கப்பட்டு பரமேஸ்வரனால் படியளக்கப்பட்ட உயிரினங்களை நல்லவையாக இருந்தால் வேண்டிய வரங்களையும் வளங்களையும் கொடுத்து வாழ வைப்பேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
தீயவை என்பதற்காக தெரிந்தால் கருவிலேயே அழிக்கக்கூடிய தொழிலை மேற்கொண்ட என் பெயர் நந்தன், முகுந்தன், நமக்கோடி நாராயணன், ஏழுமலை பொன்னுராமன், கண்ணன், மணிவண்ணன், மாயவன், திருப்பதி ஏழுமலை வெங்கடாதளபதி, நைனாமலை வரதப்பன், வரதராஜ பெருமாள், ஸ்ரீராமன்.
ஆ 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 ஸ்ரீராமன் கூட ஆஹா, அதுவும் தாங்களுடைய நாமமா?
ம், ஆமா, இப்படி அங்கமெல்லாம் கண் படைத்ததால் கண்ணன் என்றும் திருமால் என்று அழைக்கக்கூடிய பெருமாளாக விளங்கி வரும் ஸ்ரீமந்த நாராயணன் நானே.
ஆஹா. ஆ ஆ ஆ ஓய்தா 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 ஓய்தோ. சாமி
சொத்தை களவாடினால் இந்த கோமாளி நாசம்
ஐயோ சாமி, சிவன் சொத்து தான் சாமி குலநாசம். பெருமாளுடைய சத்தம் நம்மளுக்கு தான் சாமி.
ஆகட்டும்.
இப்படி இருந்தா இருந்தா பெருமாள் வேஷம் நானே போட்டிருப்பேன். நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை பன்னிக்கறி ரெண்டு கிலோ, மாட்டுக்கறி ரெண்டு கிலோ.
டேய், எங்க வந்து இருந்துட்டு இப்ப என்ன சமாச்சாரம் பேசுற?
சாமி ஊருங்களா?
ஆனால் ஸ்ரீமந்த நாராயணாக நான் இருந்தாலும் அகத்தில் ஆயிரத்தி எட்டு, யுகத்தில் நூத்தி எட்டு, தசவதாரம் பத்து எடுத்து தசவதார மூர்த்தி என்ற பெயர் பெற்றவன் நான்.
ஆ ஆ ஆ ஆ ஆ சாமி
அப்படி இருந்தாலும் முதல் யுகத்தில் எடுத்த அவதாரம் ஆறு.
ஆ ஆ எந்த
என்னென்ன, யாரை கொல்ல?